கர்த்தர் உன்னை தினமும் தேடி வர என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே வாழ்வு தருகிறவர் நம்மளுக்கு மிக முக்கியமானது. நம்முடைய வாழ்க்கையிலே வாழ்வு ரொம்ப முக்கியமானது. அந்த வாழ்ந்து நாம் செழித்து வாழ வேண்டும். அதற்காக நம்முடைய கர்த்தர் நிறைய வார்த்தைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதிலிருந்து சில வார்த்தைகளை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். மனிதனுடைய வாழ்க்கையில எப்படி இருக்க வேண்டும் என்று கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார் பாருங்க. தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாக இருக்கவும் பட்டினியாக இருக்கவும் பரிபூரணமடையவும் குறைபடவும் போதிக்கப்பட்டேன் என்று பிலிப்பியர்ல நாம் படிக்கிறோம். பாருங்க, இப்போ ஒரு நபர் இருக்கிறீங்க வச்சுக்கோங்க, நீங்கள் மற்ற ஒரு குடும்பங்களில் இருக்கீங்க, உறவுகளில் நீங்கள் பேசுகிறீங்க, பழகுறீங்க. பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில் உயர்ந்தவர்களும் பழக்கம் இருக்கும், கொஞ்சம் தாழ்ந்தவர்கள், அதாவது செல்வத்தில் குறைவர்கள், செல்வத்தில் படித்தவர்கள், படிக்காதவர்கள், இப்படி நிறைய பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு இருக்கும். அப்படி தானே அந்த சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி எல்லாமே இருக்கும், மேல் தாழ்வு கீழ்வு எல்லாமே இருக்கும். ஆனால் பாருங்கள், அந்த இடத்துல நீங்கள் எப்படி இருக்க, தாழ்ந்து இருக்கவும் தெரியும். அதாவது ஒரு மனிதன் இப்போ உங்களுக்கு நிகராக இல்லை, இப்போ அவன் உங்களுக்கு நிகராக இல்லை, என்னன்னா நீங்கள் அவனோடு இல்லை நான் பெரிய ஆளு, கொஞ்சம் தள்ளி நின்னுப்பா, நீ ஏன்ட பேச, நீ தகுதி இல்லை, அப்படி கிடையாது. அந்த இடத்துல தாழ்ந்து, அதாவது அவனை போல நம் அவனுக்கு தேவையானதை நாம் அவனுக்கு கற்றுக் கொடுக்கும் பொழுது அந்த வார்த்தை அவனை மேன்மைப்படுத்த வைக்கிற வார்த்தைகளை நாம் அவனுக்கு சொல்லும் பொழுது தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். அதாவது அவனுடைய வாழ்க்கையில் அவனுக்கு என்ன தேவைங்கிறது நாம் அவன் இடத்துல இருந்து நாம் அவனுக்கு கற்றுக் கொடுக்கிறோம். நிறைய பேர் பாருங்க, பணக்காரங்களாக இருந்தாலும் இந்த ஏழைகளை கண்டுக்கிறதே மாட்டாங்க. மற்றவங்களை அவங்கக்கிட்ட இருக்கிற திறமையை அவங்க பார்க்க மாட்டாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா புறக்கணித்துருவாங்க. சரி, ஏன்டா எல்லாருக்கும் இவன் ஏமாத்துறான், இவன் ஒன்றுமே லாய்க்கில்லை. ஆனால் பாருங்கள், சில பேர்கள் பாருங்கள், அப்படி சொல்லப்பட்ட அந்த ஆள் திடீர்னு செல்வந்தன் ஆயிடுவாங்க, திடீர்னு நல்ல வளர்ச்சியில் முன்னேறுவாங்க, செழிப்பை உண்டு பண்ண தேவன் பாருங்க அந்த தாளந்து யார் மூலமாக அவனுக்கு கிடைத்து விடும். அதனால தான் நீங்கள் யாரை பார்த்தாலும் ரொம்ப கேவலமாக நினைக்காதங்க, ரொம்ப இதாக எப்படின்னு நினைக்காத. அவங்களுக்கு நம்மளை அவங்களைப் போல நம் தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை எனக்கு தெரியும். அந்த மாதிரி அவங்களோடு இருந்து அந்த பணிவு, அந்த அன்பு அவங்களுக்கு கொடுக்கும்போது அந்த வாழ்க்கை இப்படி இப்படி வாழ தெரியும். அதை போல தான் அப்படியும் எனக்கு வாழ தெரியும். எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் எந்த இடத்துல இருந்தாலும் எங்கனாலும் சரிதான், திருப்தியாகவும் திருப்தியாக்கவும், அதாவது எல்லாமே அவனுக்கு தேவையானது எல்லாமே அவனுக்கு கிடைக்கிற திருப்தியாக்கவும், பட்டினியாக இருக்கவும். பாருங்க, நமக்கு நிறைய பழக்க வழக்கங்கள் நிறைய இருந்துச்சுன்னா நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். எல்லாமே உணவு, உடைகள், உங்களுக்கு என்ன கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், சில நேரங்களில் இந்த மாதிரி மற்றவர்களை நேசிக்காதவர்கள், மற்றவரோட பழகாதவர்கள், ஃப்ரெண்ட்ஸை வைக்காதவங்க, இல்லை நான் மட்டும் போதும், கர்த்தரே போதும், வேறு யாரும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு நினைக்கிற ஆட்கள். இந்த உலக பிரகாரம் கர்த்தர் தேவை. ஆனால் மற்ற மக்களோடு நாம் பழகும் பொழுதுதான் கர்த்தருடைய அவர்கள் மூலமாக கர்த்தர் பேசுவார். மனிதனை கொண்டுதான் இந்த பூலோகத்தில் எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் ஒவ்வொரு மனிதனும் தேவனால் படைக்கப்பட்டவர்கள். ஆகையால் அந்த ஆட்களை நீங்கள் எதுவுமே இப்படி நினைத்திருக்கொள்ளக்கூடாது. அந்த மாதிரி தவறான எண்ணங்கள் உங்கள் மனதில் விதைச்சிடக்கூடாது. பாருங்கள், இந்த திருப்தியாக அந்த இடத்துல நீங்கள் அதை கற்றுக்கொள்ள வேண்டும். இதை நான் பெற்றுக்கொள்வேன் என்று அந்த உணர்வு உங்களுக்குள்ளே வர வேண்டும். பாருங்கள், பட்டினியாக இருக்கவும் சில நேரங்களில் பாருங்கள், சில இடத்துல நீங்கள் போனீங்கன்னா உணவை சாப்பிடணுன்னாலும் சரி தான், ஒரு வீட்டுக்கு போனீங்கன்னாலும் அதை வந்து உடனே கை நனைக்கக்கூடாது அப்படிம்பாங்க. உடனே அதை செய்யக்கூடாது. அந்த இடத்துல நீங்கள் எப்படி இருக்கணும், அதை எப்படி கையாளணும்னு உங்களுக்கு தெரியணும். எந்த இடத்துல நான் கை வைக்கணும், எந்த இடத்துல நான் உணவை கை வைக்கணும், எந்த இடத்துல நான் கை வைக்கக்கூடாது. அந்த வீட்டில் போன சில வீட்டில் போனீங்கன்னா அவங்க வீட்டில் தண்ணி கொடுக்க மாட்டாங்க. சில வீட்டில் அந்த மாதிரி காரியங்கள்ல அவங்க இல்லை எனக்கு போதும் அப்படிங்க, அதாவது அந்த உறவை கரெக்டாக இது வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது அந்த இடத்துல அது போனால் சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க, ஆனாலும் இப்போ வேண்டாம் எனக்கு வயிறு, ஆனால் வயிறு பசிக்கும், ஆனாலும் இல்லை நான் சாப்பிட்டு வந்துட்டேன். எங்கே சாப்பிடணும் அந்த இடத்துல பட்டினியாக இருக்க தெரியும். எல்லா இடத்துலையுமே இல்லை எனக்கு போடுங்க சாப்பாடு, நான் சாப்பிட்டுட்டு தான் போவேன், இல்லை எனக்கு எல்லாம் செய்யுங்க அப்படின்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு மறுநேரம் உங்களுக்கு அந்த மரியாதை இருக்காது. அதாவது எந்த இடத்துல நீங்கள் பட்டினியாக இருக்க அதை தெரியணும் உங்களுக்கு. எந்த இடத்துல பட்டினியாக இருக்குன்னா அப்படின்னு சொல்லலாம். எந்த இடத்துல உங்களுடைய வார்த்தையை சரியாக உபயோகப்படுத்த வேண்டும் என்று அதுவும் சொல்லலாம். அந்த இடத்துல செய்யும் பொழுது அது உங்களுக்கு ஜீவனை கொடுக்கும். பரிபூர்ணமடையவும் குறைபடவும், அதாவது அந்த இடத்துல பரிபூர்ணமடைய இந்த மாதிரி காரியங்களை செய்யும் உங்களுக்கு பரிபூர்ணமடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டது. இந்த மாதிரி காரியத்தில் இப்படி நான் குறைவுகளை அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பான்மையை எனக்கு கர்த்தர் தந்தார் என்று நம்முடைய வாழ்க்கையில நிறைய தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில எப்படியெல்லாம் தேவைப்படுகிறது பாருங்க வார்த்தை. அதனால தான் கர்த்தர் சொல்லுகிற பாருங்க, மனிதனுக்கு தாழ்ந்திருக்கவும் தெரியணும், வாழ்ந்திருக்கணும் தெரியணும். தாழ்ந்து, நான் தான் சொன்னேன் உங்களுக்கு எப்படி அதெல்லாம் கையாள வேண்டும். பெரியவங்ககிட்ட எப்படி பேசணும், சிறியவங்ககிட்ட எப்படி பேசணும், பணக்காரங்கிட்ட எப்படி பேசணும், நம்முடைய வயது முதியவர்கள்ட்ட எப்படி பேசணும், படித்தவங்கள்ட்ட எப்படி பேசணும், கலீக்ஸ்கிட்ட எப்படி பேசணும், பிள்ளைகள்கிட்ட எப்படி பேசணும், மனைவியிட பேசணும், இதெல்லாம் உங்களுக்கு தெரியணும். வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும். அதாவது பணிவு வார்த்தை குடும்பத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பணிவு வேணும். அந்த இடத்துல உங்களுக்கு பணிவு இருக்க வேண்டும். சரி, ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, அதற்காக நான் நிகராக பேசணுமா? அப்படி கிடையாது. அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும், அது வாழ்ந்திருக்கவும் தெரியணும். அது அந்த அந்த இடத்துல நீங்கள் தவறாக பேசிட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை இருக்காது. ஆமாம், அந்த இடத்துல உங்களுக்கு சண்டை வரும், பிரச்சனை வரும். அந்த தான் சொல்கிறாரு, வாழ்ந்திருக்கவும் தெரியணும், தாழ்ந்திருக்கவும் தெரியணும். எந்த இடத்துல மகிழ்ச்சியாக இருக்கிறோ அந்த இடத்துல உன்னுடைய வார்த்தைகளை சொல்லி சிரிப்பை உண்டாக்கி சந்தோஷ மகிழ்ச்சியை கொண்டு வந்து அதை நீ உனக்கு தெரிய வேண்டும். அதே போல தான் தாழ்ந்து இருக்கவும் தெரியும். எந்த இடத்துல அந்த பேசணுமோ அந்த இடத்துல பேசணும். உன்கிட்ட எல்லாமே இருக்குன்னு சொல்லி நீ வள வள வளவன்னு சொல்லக்கூடாது. எந்த இடத்துல உன் வாயை கட்டுப்படுத்த வைக்கணுமோ அந்த இடத்துல கட்டுப்படுத்தணும். பாருங்க, எவ்விடத்தில் எல்லாவற்றிலும் திருப்தியாக, எல்லாவற்றிலும் எல்லா இடத்துலையும் திருப்தியாக இருந்தாலும், அதாவது உனக்கு எல்லா ஃப்ரீடம் இருந்தாலும், உனக்கு எல்லா இடத்துலையும் நீங்கள் பாருங்க, எல்லா சில வீட்டில் சித்தப்பா பெரியப்பா எல்லா இடத்துலையும் ஃப்ரீடம் இருக்குது, பேசலாம். ஆனாலும் அந்த இடத்துல பாருங்கள், திருப்தியாகவும் இருக்குது பேசுறதுக்கு, ஆனால் பட்டினியாக இருக்கவும் தெரியும். அந்த இடத்துல எந்த வார்த்தை யூஸ் பண்ணால் உனக்கு அங்கே கனம் கிடைக்கும், அந்த இடத்துல உனக்கு எப்படி அந்த வார்த்தை யூஸ் பண்ணால் உனக்கு அங்கே மகிமை கிடைக்கும், இதெல்லாம் உனக்கு தெரியணும். பரிபூர்ணமடையும் குறைபடும். இந்த மாதிரி இடத்துல என்ன பரிபூர்ணம், சந்தோஷம், மகிழ்ச்சி, குறைவுகளை இதெல்லாம் எனக்கு தெரியணும். எப்படிப்பட்ட வார்த்தைகள் தேவனிடத்தில் எனக்கு போதிக்கப்பட்டது என்று கற்றுக்கொள்கிறார்கள் பாருங்கள். இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் கேட்கணும். இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் கேட்கும் பொழுது தான் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் செழிப்பை கொண்டு வர முடியும். உங்களுடைய வாழ்க்கையிலே வாழ்வு தருகிறவருக்கு நீங்கள் இடம் கொடுக்க முடியும். கர்த்தர் தான் நம்முடைய வாழ்க்கையை வாழ்வு தருகிறார். அவர் அழகாக சொல்லிக் கொடுக்கிறார் பாருங்க. நீ வந்து வாழ்ந்திருக்கவும் தெரிய வேண்டும், தாழ்ந்திருக்கவும் தெரிய வேண்டும் என்று அழகாக சொல்லி, இப்படி நீ கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது வார்த்தை தான் அதை அப்படி சொல்லுகிறார். அதற்கு முன்பாக நான் உங்களுக்கு ஒன்று சொன்னேன், எப்படி பெரியவங்ககிட்ட எப்படி பேசணும், எப்படி இருக்கணும், எப்படி வீட்டுக்கு போனால் எல்லா இடத்துலையும் கை நனைக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லியிருக்கோம்ல. இப்படிப்பட்ட விஷயங்களையும் இருக்குது. ஆனால் அதை விடையும் மேலானது ரெண்டாவது பாயிண்டில் உங்களுக்கு என்ன சொன்னது, வார்த்தை. இந்த வார்த்தையை கையாளும் பொழுது இந்த வார்த்தை என்ன பண்ணுது, ஒரு போஜனம் மாதிரி. தேவனுடைய வார்த்தை என்பது ஒரு ஜீவன், அதாவது ஒரு வித்து, அந்த விதை மாதிரி. அதை நீங்கள் எப்படி போடுறீங்களோ அப்படி தான் அது விதைக்க போகிறது. அது வளர்ந்து அது மேலாக வர, அதாவது அந்த ஜீவன், அந்த அந்த உணவு மாதிரி. அதை நீங்கள் எப்படி பயன்படுத்துவீங்களோ அந்த இடத்துல தான் நீங்கள் தாழ்ந்திருக்க தெரிய வேண்டும், வாழ்ந்து அதை எந்த இடத்துல நீங்கள் அதை விதைக்கணும், எந்த இடத்துல அதை விதைக்கக்கூடாது அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இது தேவனுடைய வார்த்தையிலிருந்து தான் போதிக்கப்படுகிறது. ஆகையால தான் நம்முடைய ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உன்னை தினமும் தேடி வர என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தெரியும். அவர் நமக்கு எப்படி கற்றுக் கொடுக்கிறார், அவர் நம்மை எப்படி அழகாக குடும்பத்தை நடத்துகிறார், அவர் என்னை நேசித்து என்னை தேர்ந்தெடுத்து எனக்குள்ளே வந்து என்னை அழகாக வழி நடத்துகிறார், நான் என்னுடைய பாதைகளை செம்மையாக நடத்துகிறார், அவர் என் நாவிலிருந்து எந்த வார்த்தையை பேச வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறார், என்னுடைய ஜீவனை காக்கிறார், எனக்கு போகும் இடமெல்லாம் அவர் செம்மையா இருக்கிறார், அவருடைய சமூகம் எனக்குள்ளே இருக்கிறது, அவரின்றி நான் இல்லை. ஒவ்வொரு நாளும் இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் பேசுறீங்களா?
போகும்போதும் வரும்போதும் பேசணுங்க. பிள்ளைகள்கிட்ட பேசணும். பிள்ளைகள்கிட்ட போகும்போது கர்த்தர் உன் கூட இருக்காம்மா, நீ கவலைப்படாத, எங்கு சென்றாலும் உனக்குள்ளே இருக்கிறார், நீ போ அப்படின்னு ஜெபித்து அனுப்பணும். ஒவ்வொரு நாளும் மனைவியிட போகணுன்னா, நீ வேலைக்கு போகிறீங்களா, போயிட்டு வாம்மா, கரெக்டாக போயிட்டு கரெக்டாக போய் வண்டி ஏறி கரெக்டாக இரு, கர்த்தர் கூட இருக்கிறார், உனக்கு ஒரு குறை இருக்காது. தாய் தகப்பன் வெளியே போகிறாங்களா, பிள்ளைகள் சொல்லணும். பிள்ளைகள் போகிறாங்கன்னா தாய் தகப்பன் சொல்லணும். இப்படி குடும்பத்துக்குள்ளே உங்களுடைய வார்த்தையை பரிமாறிக் கொள்ளும் பொழுது அந்த இடத்துல தான் உங்களுடைய வாழ்க்கை தாழ்ந்திருக்கவும் தெரிய வேண்டும், வாழ்ந்திருக்கவும் தெரிய வேண்டும். எந்த இடத்துல எதை பேச வேண்டும், எந்த இடத்துல எதை பேசக்கூடாது, இப்படி கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். அதனால தான் நம்முடைய தலைப்பில் நீங்கள் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தேவன் உங்களுக்குள்ளே உலாவ வந்து விடுவார். நீங்கள் கேட்ட உடனே ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்ட உடனே கர்த்தர் உங்களுக்குள்ளே வர ஆரம்பிச்சிருவார். என் பிள்ளை இந்த மாதிரி சத்தியத்தை கேட்கும் பொழுது நான் அவனுக்குள்ளே இருந்து இதை நான் செயல்பட போகிறேன் என்று சொல்லி உங்களுக்குள்ளே வந்து உங்களுடைய வாழ்க்கை திறனை மாற்றப் போகிறார். அந்த கர்த்தரை, வாழ்வு தருகிற கர்த்தரை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள். புதிதாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிச்சாங்க, தொடர்ந்து மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்குற அந்த சேனலுக்கு நீங்கள் இன்னும் ஆதரவு கொடுக்கும் பொழுது உங்களுடைய இன்னும் அதிகமான வார்த்தைகளை கர்த்தர் எனக்குள்ளே ஏவி உங்களுக்கு இன்னும் அதிகமான தலைப்புகளை நான் போட விரும்புகிறேன். ஆகையால் கர்த்தருக்குள்ளே நீங்கள் இருக்கும்பொழுது எல்லாவித சகல காரியமும் நன்மையை செய்வீர்கள். உங்களுக்கு தாழ்ந்திருக்கவும் தெரியும், வாழ்ந்திருக்கும். இப்படிப்பட்ட சத்தியத்தை தொடர்ந்து கேளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். வாழ்வு தருகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.